இன்னொரு வீரனா இருக்காது, இருக்க கூடாது, இருக்க முடியாது, இருக்க விடவும் மாட்டேன்.
நாட்டின் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டேன் சந்திரிக்கா நானும் வெளிநாட்டில் பிச்சை வாங்கி.
அப்போ புங்குடுதீவு ஆட்கள் மாத்திரம்தான் இதில் இருந்திருக்கிறீங்களா, இல்லாட்டி பல இடங்களில் ஊரில் இருந்த அந்த 7 பேரும் மாதிரி பழகாமல் வாகனத்துக்கு லைசன்ஸ் எடுக்கிறது
அப்படி பழகுற
சரி. இவ்வளோ பேருடைய நடிச்சீங்கள், என்னுடைய எப்போ நடிக்க போகிறீங்க?
உங்களை வந்து நான் வந்து ஒரு ரசிகன்.
அப்படியா?
ஓ, உங்களுடைய ஒரு ரசிகன்.
ஐயோ. வணக்கம் அன்பான உறவுகளே, எல்லோரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? இன்றைக்கு நாங்கள் அங்கே வந்திருக்கோம். இங்கே சந்திரன் நிற்கிறார், இவர் ஒரு யூடியூப்பாளர். இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிற இடம் பாலம் படைப்பகத்தின் ஒரு என்ன என்ன விஷயம் இன்றைக்கு நடக்குது?
இன்றைக்கு வந்து ஒரு 2 பேருக்கு ஒரு இது கொடுக்குறோம், ஒரு கௌரவம் கொடுக்குறாங்க.
கௌரவிப்பு கொடுக்குறேன். ஓ, அந்த விழா நடக்க போகுது. அதில் எங்களையும் கூப்பிட்டு இருக்கிறேன், எங்களையும் கௌரவிச்சிருக்கிறேன் என்று தான் நாங்கள் சொல்ல வேணும்.
கட்டாயம் நிச்சயமா.
மற்ற நீங்களெல்லாம் சுகமாக இருக்கிறீங்களானே? நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். நாங்கள் இந்த காணொலிகளை போய் என்ன நடக்க போகுது, எப்படி இந்த விழா நடக்க போகுது என்றதை பார்ப்போம். சரி பாருங்க, நீங்களும் பாருங்க.
நன்றி.
என்ன ஓகே.
ஓகே ஓகே, நன்றி நன்றி.
கொண்டாட்ட நிகழ்வில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நிகழ்வுகளில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து கலைஞர்களையும் வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். இதனுடைய முதல் நிகழ்வாக இப்பொழுது அக வணக்கம் இடம்பெற இருக்கின்றது. அனைவரும் எழுந்து நிற்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தாயக விடுதலை போராட்டத்தில் வீரச்சாவை தழுவிக்கொண்டுள்ள மாவீரர்களுக்கும் அனைத்து பொதுமக்களுக்கும் இயற்கை பொதுமக்களுக்கும் உயிர்நீத்த அனைத்து கலைஞர்களுக்குமாக அக வணக்கம் செலுத்துவோமாக.
உறுப்பினர்கள் அதில் அங்கத்தவர்களாக இருந்து கொண்டு தாயகம் நோக்கி தாயகத்திலே அதாவது நலிந்த கலைஞர்களை தேடி எங்களுடைய அவர்களுக்கான ஒரு கௌரவிப்பை செய்திருக்கிறோம்.
வெளிப்பட்ட பாடி பாடி அந்த வெளியில் இருக்கக்கூடிய அளவுக்கு அவர் தரக்கூடிய பாடலை
அதுவும் ஆயிரம் துறைகள் மற்ற வானத்தால் என் நாய் அழிக்கப்பட்டிருக்கிறது. என்னையும் என் குருவையும் தவிர இந்த ஈரேழு உலகிலும் எவருக்கும் தெரியாத, தெரிந்திருக்க முடியாத அந்த ஆயிரம் துளைகளும் அஸ்திர வித்தையை இந்த காட்டிலே கற்றவன் யார்? வில் வித்தையிலே இந்த இன்னொரு வீரனா இருக்காது, இருக்கக்கூடாது, இருக்க முடியாது, இருக்க விடவும் மாட்டேன். என்னை விட இன்னொரு வீரன், அதுவும் இந்த காட்டிலே யாரவன்? அவனை தேடி கண்டுபிடித்து அழைத்தே தீருவேன்.
என் குகைக்குள் வந்து என் கோலத்தை கண்ட பின்பும் என்னை யார் என்று கேட்கும் நீ யார்?
அர்ஜுனன்.
அரசனா, அரசன்.
அவர்களுக்கான வாழ்த்துக்களை பாலம் படைப்பகத்தின் உறுப்பினர்கள் எல்லோரும் சேர்ந்து வழங்குகிறார்.
இந்நேரத்திலே உங்களை பார்த்து 6 வருஷமா இந்த பாலகம் நடந்து கொண்டிருக்கிறார்கள். சந்தோஷ விஷயம். நான் கூறுவதற்கு ஒன்றில்லை. கிறிஸ்டியனும் சொல்லிட்டார், என்னுடைய பெரியண்ணனும் சொல்லிட்டார். நான் கூறுவது கொண்டில்லை. ஒரு சிறு பாட்டு நெல்லின் போடாமல் நெல்லும் வருமா, வேர்வை சிந்தாமல் வெள்ளி பணமா, வெள்ளை இளம் சிட்டுக்கள் வெற்றி கொடி தட்டுங்கள், சொர்க்கம் அதை தட்டுங்கள், விண்ணை தொடுங்கள். நெல்லின் விதை போடாமல் நெல்லும் வருமா, வேர்வை சிந்தாமல் வெள்ளி பணமா, வெள்ளை இளம் சிட்டுக்கள் வெற்றி கொடி தட்டுங்கள், சொர்க்கம் அதை தட்டுங்கள், விண்ணை தொடுங்கள்.
அனைத்து கலைஞர்கள் அனைவருக்கும் பாலப்படும் கலைஞர்களை.
அவன் குங்கும பல்லையிலே முத்துமாரியம்மன், அவ மாரிதேவி அம்மன், அவ சாய்ந்திருந்த வருஷம் கொண்டார் மாரிதேவி அம்மன்.
அவதாங்கின்ற வேடம் கொண்டாள் மாரிதேவி அம்மன்.
அவ பிள்ளையை கைபிடித்து முத்துமாரியம்மன் அவ மரிதேவி அம்மன் அவ வீதி விளை அடிவர மரிதேவி அம்மன்.
அவ விதி விளை அடிவரா மாரிதேவி அம்மன்.
அவ தன்னுடைய மளிகைக்கோ முத்துமாரியம்மன் அவ மரிதேவி அம்மன் அவ தானோடி கோராவ மரிதேவி அம்மன்.
சிவனாலும்
அந்த மேடையில் ஒரு பாட்டு படிச்சுக்கள், என்ன பாட்டு? காத்தாராயன் கூத்தே நல்லா கலக்கி விட்டுட்டியா?
அது
நான் வந்து கிட்ட கிட்ட இல்லை வந்து படம் படிச்சாது.
அதை விட எங்கட பராண்ணா வந்து நடித்த சந்திரிகா நாடகம் அது இன்னும் எங்க பாட்டென்றால் நினைச்சு பார்க்க முடியாது.
ஆ
எத்தனை இறக்க ஓடினது, எத்தனை மேடை, எத்தனை மேடையில எல்லாம் போட்டுனாங்க.
சரி. ஆ
ஆட்சியை பிடிப்பதற்கே சந்திரிக்க நானும் வெகு அவலாக கொடி வரேன் சந்திரிக்க நானும் அன்று சந்திரிக்க நான் நாட்டின் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டேன் சந்திரிக்க நானும் வெளிநாட்டில் பிச்சை வாங்கி சந்திரிக்க நான் வடி குண்டுகளாய் குவித்து வைத்தேன் சந்திரிக்க நானும்.
Super super super. நல்ல கலத்திறமை உங்கள்கிட்ட இருக்குது. என்ன பழம் ஆஞ்சா காணாதோ? எனக்கு சுடாத பழம் கொண்டு தாங்க.
நாங்கள் பாலம் படைப்பகத்தில் வந்து கூடுதலாக நாடகம் செய்கிறேன்.
நாடகம் செய்கிறீங்க.
நாடகம் செய்ய நடிப்பு திறமை தான் கூட இருக்குது.
ஆ
மற்றது சக உதவிகள் செய்வோம்.
ஓகே.
எங்கே போனாலும் அந்த உதவிகளை செய்வோம்.
ஆ
மற்ற புகைப்படிப்பு வீடியோ எல்லாம் நாங்கள் சில நேரம்
அன்பான இன்று
படப்பிடிப்பெல்லாம் செய்வீங்க நீங்கள்? ஆ
ஒவ்வொரு மார்க் செய்வோம்.
மேடையை நாங்கள் இப்பொழுது
ஓகே
கொடுத்து அப்புறம் எடிட் பண்ணி அதை போடுவோம்.
மதிப்பளிக்க இருக்கின்றோம்.
ஓகே.
கூடுதலாக பிடிப்பு ஒவ்வொரு நாளும் மக்களுக்கான ஒரு புகைப்படிப்பு வேணும் தானே
பாலம் படைப்பகத்தின் கௌரவம்
ஆ
செய்வோம்.
பகர்கின்ற பெண் உறுப்பினரை இப்பொழுது இந்த மேடைக்கு அழைத்துக் கொள்கின்றோம்.
அதில் பங்களிப்பு கூட இருக்குது. அது நாங்கள் பெண் ஒரு பெண் முதல்ல ஆரம்பத்தில் நாங்கள் 5 6 ஆம்பளை, நான் ஒரு பொம்பளை தான்.
திரு ரோடாஸ் அவர்களை
இஞ்சால வாங்க, வெளிச்சம் இஞ்சாலையா?
சித்ரா ஜெயக்குமார் அவர்களை அன்போடு இங்கே
ஆ இப்படி வாங்க, இப்படி இப்படி இந்த பக்கம்.
வெயில் இல்லை.
அழைக்கின்றோம்.
இல்லை வெயில் அந்த அங்கால. ஆ இப்போ ஆ சரி.
குமார் அவர்கள்.
Okay okay. அப்போ உங்கள்கிட்ட
பாலம் படைப்ப உறுப்பினர்கள் அனைவரையும் இந்த படத்துக்கு வரும்படி அன்போடு அழைக்கிறோம்.
ஆரம்பத்தில் முதல் நாங்கள் இப்போ முதலாம் ஆண்டில் வந்து எங்களுக்கு 6 ஆம்பளையிலும் நான் ஒரு பொம்பளை இருந்தேன்.
அவர்கள்
நான் பிறகு புனிதமல் ரஞ்சி பிறகு வந்தவன்.
ஆ ஆ.
அப்படி இப்படி சேர்ந்தாக்கள் இப்போ 7 பேர் தான் நாங்கள் மேக்ஸிமம் 7 பேர் நாங்கள்
ஏன் 7 பேருக்கும் கூட சேர்ந்து வாங்க
வந்தால் சேர்ப்போம். வர விரும்புகிறவர்கள் எங்களோட தொடர்பு கொண்டு வரலாம்.
வந்தால் சேர்ப்பீங்க. ஆ
நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் உள்ள கலைஞர் மேடையில் கௌரவித்து கொண்டு வரோம். ஒவ்வொருத்தராக ஒவ்வொன்றா ஒன்றா செய்து கொண்டு வர்றோம்.
ஆ
அதில் எங்களுக்கு பங்களிப்பு கூட இருக்குது. நாங்கள் அதில் எங்களோட சேர விரும்புகிறவர்கள், எங்களுக்கு உதவி செய்ய விரும்புகிறவர்கள் எங்கள் பாலம் தொடர்பு கொண்டு நீங்களும் தாராளமாக வரவேற்கத்தக்கது.
வந்து அப்போ நானும் வந்து இணையலாம். நானும் வந்து நான் இப்போ வந்து கேட்குறேன், நீங்கள் எந்த இடம் ஊரில்?
நான் புங்குடுதீவு.
புங்குடுதீவு. அப்போ புங்குடுதீவு ஆட்கள் மாத்திரம்தான் இதில் சேர்ந்திருக்கிறீங்களா, இல்லாட்டி பல இடங்களில் ஊரில் இருந்த அந்த 7 பேரும்
7 பேரில் கூடுதல் நான் மட்டும்தான்.
நீங்கள் மட்டும்தான் புங்குடுதீவு? கிடையாது. மற்ற பேர் அப்படி பல தரப்பட்ட ஊர்களில் இருந்து சேர்ந்து வந்து அப்போ ஊருக்கு என்ன செய்கிறீங்க எங்கள் நாட்டுக்கு?
மற்ற யாழ்ப்பாணம் எல்லாரும் சேர்ந்து இருக்கிறோம். எங்களை நாட்டுக்கு நிறைய செய்திருக்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆஹா, ஓகே,
சந்திப்போம், நாங்கள் கூப்பிட்டு கொண்டிருக்கிறோம்.
சரி சரி சரி, சந்திப்போம். ஓகே, நன்றி. ஒரு காணொலியா அப்போ சொல்லுவோம், உங்களோட பேர்?
என்னுடைய பேர் தாஸ்.
தாஸ்.
96ஆம் ஆண்டு ஒரு பிரான்ஸ் வந்தேன்.
ஓ
2010ஆம் ஆண்டு காப்பளவு ஒரு வாகனம் ஓட்டுனா ஒரு ஸ்கூலில் வேலை செய்கிறேன்.
ஓ,
இப்போயும் 15 வருஷமாக பங்கு அதில் அதான் என்னுடைய தொழிலும் என்னுடைய வாழ்க்கையாக போய் கொண்டிருக்கு.
அதாவது பழக்கிறது, வாகனம் பழக்கிறது, டிரைவிங்.
பழக்கிறது வாகனம் பழக்கம் மட்டும்தான், நோய் டிரைவிங் பழகு. இன்னும் ரெண்டு ஸ்கூலோட வேலை செய்கிற ரெண்டு ஸ்கூலோட அசோசியாக வேலை செய்கிறேன்.
அது சரி, நான் உங்களை ஒன்று கேட்க வேணும். நானும் கனகாலம் முயற்சி செய்கிறேன் இதை எடுக்கணும்னு சொல்லி. என்ன மாதிரி பழகாமல் வாகனத்துக்கு லைசன்ஸ் எடுக்கிறது?
அப்படி பழகிறதுக்கு தான் நாங்கள் தமிழில் நாங்கள் இப்போ தமிழ்லாம் என்னோட கதைக்கிறீங்க.
ஓ
அதே தமிழ் தான் உங்களை நான் பழக போகிறேன்க்கா.
ஆஹா, ஒரு பிரச்சனையும் இல்லை.
உங்களுக்கு ஒரு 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 வித்தியாசமே இல்லை.
சும்மா
என்னுடைய பக்கத்துலேயே என்னுடைய கண்ட்ரோல் இருக்குது.
ஆ
நீங்கள் அதே மாதிரி கேட்டால் வலக்கை இடக்கைன்னு சொல்லி அதுக்கு நீங்கள் போட்டு எடுத்துக்கணும். உங்களுக்கு ஒரு 3-4 நாள் தான் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
போட்டு எடுத்து போக முடியாது. ஆ, அப்போ கேளுங்க, நல்ல சுகமாக பழகலாம் தமிழில்.
அப்புறம் உங்களுக்கு வந்துடும். கண்ணை கண் கண்ணை மூடிக்கொண்டு எதுவும் வேலை செய்யாது.
ஆ அதான்.
கண்ணால் தான் கார் ஓடுறோம், கையால் கார் ஓடல.
ஆ ஓகே.
கை செய்தால் தான் கை தான் சாப்பாடு தீர்த்துது. அதனால கை தான் செய்யுது, ஆனால் கண்ணால் தான் கார் ஓடுறோம்.
அப்போ உண்ட அந்த பள்ளிக்கூடத்தின் பேர் என்ன?
என்னோட ஜேஎஸ்ஆர்எல்.
ஜேஎஸ்ஆர்எல்
ஓ, மற்ற ஓட்டங்கள் இருக்குது. அசிசா ஓட்டங்கள் இவான் இருக்குது, சாம்பில் இருக்குது.
இவான். ஓகே,
அது இன்னும் ஒன்று இருக்குது, டொன் ரொனியில் இருக்குது. ரோனி நாங்கள் சாம்பிள் எல்லாம் பிறஞ்சா உங்களை சேபிஎஸ் மூலமும் நீங்கள் பழகலாம்.
ரோனியில் இருக்கா? Okay okay. ஆ,
CPS மூலமும் உங்களோட வித்தல் சேபிஎஸ் மூலம் பழகலாம்.
நான் இப்போ என்னென்றால் இந்த லைசன்ஸ் எடுத்து போட்டாங்களே, இந்த லைசன்ஸை கொஞ்சம் கூடி கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடாக ஓடி கொஞ்சம் நான் கொஞ்சம் ஸ்பீடானால் தானே
ஓ, இப்போ நீங்கள் இல்லை, இப்போ 18 வயது பிள்ளை, ஆனால் தாத்தா.
அது கொஞ்சம் தாண்டா எடுத்து போட்டாங்க. நான் அதை திருப்பி எடுக்க வேணும்.
ஒரு பிரச்சனையும் இல்லை.
நான் வந்து
உங்களுக்கு மனதில் தைரியம் இருக்கு மட்டும், உடலில் தைரியம் இருக்கு நீங்கள் வாகனம் ஓடலாம், ஒரு பிரச்சனை இல்லை.
வாகனம் ஓடலாம் என்ன. ரொம்ப நன்றி.
இப்போ 85 80 85 இங்கே ஃப்ரெண்ட்ஸ்காரங்க கூட கார் ஓடுறாங்களே, அது அவருக்கு மன தைரியம், மன கண் பார்வை, வேறு ஒன்றுமே இல்லை.
கார வர்றாங்க மனதைரியம் கண் பார்வை ஓகே, சந்தோஷம்.
ஓகே, சந்தோஷம், வாழ்த்துக்கள் உங்களை கண்டதில்.
ஓகே, ரொம்ப நன்றி.
என்னுடைய நம்பருக்கு பார்த்து.
நான் அடிக்கிறேன் உங்களை.
Okay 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 okay.
okay, நன்றி. இந்த நம்பரை தந்துட்டு போங்க.
ரவி சுமதி தம்பதி அந்த வகையிலே நாங்கள் ஒருவர் பேசினாலும் நீங்கள் அதை ஒருவரை ஆயுதமாக்குகின்ற திறன் உங்களிடம் இருக்கிறது. ஆகவே இந்த ஊடக வெளிச்சம் நிச்சயமாக எங்கள் கலைஞர்களுக்கு பரிசு கலைஞர்களை.
சொல்லுங்க. பாலம் படைப்பகத்தில் இந்த விழாவில் உங்களை சந்தித்ததில் பெரிய சந்தோஷம். நிறைய நாடகங்களை நடிச்சிருக்கிறீங்க, படங்களையும் நடிச்சிருக்கிறீங்க. எப்படி இந்த பாலம் படைப்பகத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நான் அந்த அதிதீவிர ரசிக
ஆ
லோகதாஸ் அவர்களோட சில நாடகங்களை நடிச்சிருக்கிறேன்.
ஓகே,
ஒரு நடிகை என்ற அதை விட இன்னொரு விதத்தில் நாங்கள் இந்த இடத்துல ஒன்று கூடினது வந்து மிகவும் சந்தோஷம்.
மிகவும் சந்தோஷம். என்ன ஒரு கோடை கால நேரத்தில்
இல்லை பாட சொன்னா புலவரும் பாடான். இங்கே இப்ப கேட்ட உடனே கதைக்கிறதே தடக்குப்படுகிறது.
சரி, இவ்வளோ பேருடைய நடிச்சீங்கள், என்னுடைய எப்போ நடிக்க போகிறீங்க? சரி, இவ்வளோ பேருடைய நடிச்சீங்கள், என்னுடைய எப்போ நடிக்க போகிறீங்க?
அட tamil kilavan யார் யாருன்னு இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சேன்.
ஓகே
சரி, தமிழ் கிழவனோட ஒரு நாளைக்கு ஒரு பாட்டு படிச்சா போச்சு.
ஓகே, ரொம்ப நன்றிங்க. சரி சரி, சொல்லுங்க சொல்லுங்க. ஆ
உண்மையில இன்று மதிப்பளிக்கப்பட்ட இவ விட இவன் கணவரைத்தான் எனக்கு முதல் தெரியும், திரு ஜெயக்குமார்.
ஆ ஓகே ஓகே. ஆ
அவர் வந்து நாங்கள் சாவச்சேரி இந்து கல்லூரி பழைய மாணவர் ஆசிரியர் சங்கம் நடத்தின ஒரு பாட்டு போட்டியில் அவர் பாடுறதுக்கு பதிஞ்சவர்.
ஆ
அவர் பாடக்குள்ள ஒரு திறமை இருக்குன்னு என்றால் அவர் நடனம் ஆடி ஆடித்தான் பாடுவார்.
பாடுவார். இவருக்கு என்னத்துக்காக வேண்டி இந்த இதை கொடுத்த நீங்கள் சொல்லுங்க, என்னத்துக்காக வேண்டி உங்களுக்கு இந்த கௌரவிப்பு நடந்தது?
நாங்கள் குறும்படங்கள் நடித்த நான் அதோட பாடல் இதுகளிலே வானொலி தான் முதல் எனது தளம்.
நடிச்ச நீங்கள் வானொலியில். ஆ
அதில் வந்து நான் பாடல் பாடியிருக்கிறேன். அதை விட இந்த மிஸ்டர் இயக்கத்தில் நடிச்சிருக்கிறேன்.
ஆஹா ஆ
நாடகம், தொடர் நாடகத்தில் நடிச்சிருக்கேன் ரேடியோவில்.
ஓகே.
அதுக்கு பிறகு சோசனா படைப்பகம், சுமங்கலி ப்ரொடக்ஷன், மற்றது ஏபிடி ப்ரொடக்ஷன், அது அதில் பிறகு பாலம் படைப்பகத்துலேயும் டான்ஸோடையும் இதோடையும் நாடகங்களோடையும் பங்கு பெற்றிருக்கிறேன்.
ஆ ஓ, நிறைய கலைச்சேவை செய்திருக்கிறான். ஆ ஓகே.
என்னோட அப்பாவும் ஒரு என்னை ஊக்குவித்ததுக்கு இந்த இதுகளுக்கு காரணம் என் மிஸ்டரும் அதோட என் அம்மா அப்பாவும் கலைஞர்கள் தான்.
கலைஞர்கள் தான். அவர்கள் இந்த பரிசில் இருக்கிறியோ?
கலைஞர்கள் இல்லை, அவர் இப்போ உயிரோடு இல்லை.
ஆஹா.
ஆனால் அவர் பிரதிமை
அவன் பெயர்களை சொல்லி விடுங்க.
ஆ
ராஜரட்னம் பிரதிமை கலையிலே அவர் வந்து ஒரு போற்று, இந்தியாவிலேயே புகழ்பெற்ற பாலம் படைப்பகம் அவர்கள் என்னை இப்படி மதித்து சின்ன கலைஞர்னாலும் ஊக்குவித்து என்னை எடுத்ததுக்கும் கோடி நன்றிகள்.
பாத்திரமா எடுத்து
ஓ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சின்ன கலைஞர்னு சொல்லாதீங்க, பாலம் படைப்பகம் உங்களை தேர்ந்தெடுத்துக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் ஒரு பெரிய கலைஞராக இருக்க வேணும்.
நிச்சயமா நிச்சயமாக நிச்சயமாக.
ஓ வேறு என்ன, ரொம்ப நன்றி.
நன்றி.
சந்தி. என்ன சாதிச்சீர்கள் இந்த பாலம் படைப்பகத்தின் மூலம்?
8 வருஷத்தில் 3 இடத்துல காத்தவராயங்கூத்தை நாங்கள் மேடையேற்றியிருக்கிறோம்.
ஆ ஆ ஆ மேடையேறி இருக்குங்க. அதான் இப்போ படித்த பாட்டு.
அதுக்கான முழு அது நாங்கள் india படித்த பாட்டு.
ஆ
நாங்கள் தாயகத்தில் உள்ள கலைஞர்களை ஒருங்கிணைத்து 3 இடத்துல அவர்கள் காத்தவராயன் கூத்தை மேடையேற்றுறதுக்கான செலவுகளை நாங்களே கொடுத்து அது செய்தாங்க.
ஆ ஆ
அது ஏனென்று கேட்டால் அழிஞ்சு கொண்டு வருகின்ற ஒரு கலையை மீட்டெடுக்கணுமென்ற அந்த நோக்கம்.
கட்டாயம் கட்டாயம்.
அது ரெண்டாவது வந்து தாயகத்திலே பல குக்கிராமங்களில் இருக்கின்ற பல கலைஞர்கள் எந்தவித கௌரவிப்பும் அற்று, அவர்களுக்கு கௌரவம் என்றால் என்னென்று தெரியாத கலைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ
அதை விட வாழ்க்கையில் கஷ்டமான கலைஞர்களும் இருக்கிறார்கள்.
ஆ
நாங்கள் அவர்களுக்கு ஒரு பணப்பொதி கொடுக்குறோம். 1,00,000 ரூபா காசும் அவர்களுக்கான கௌரவத்தையும் அவைன்ற இடத்திலே அந்த நிகழ்வுகளை
ஆஹா. கலைஞர்களுக்கு அந்த பாதிக்கப்பட்ட நலிந்த கலைஞர்களுக்கு.
அவை நலிவடைந்த கலைஞர்களுக்கு.
ஓ கேட்குறீங்க.
ஆனால் நாங்கள் முதல் முதல் கொடுத்த ஒரு கலைஞன் அவருக்கு வந்து பொது கிணத்துல போய்த்தான் அவர் குளிப்பார்.
ஆ
ஏன்னா அவரோட வீட்டில் கிணறு இல்லை, அவரால் கஷ்டம்.
ஆ கிணறு இல்லை,
அப்போ அவர் முதல் முதலாக குழா கிணறு அடித்தார்.
குழாய் கிணறு அடித்தவர்.
இன்றைக்கும் அந்த குழா கிணறு எடுக்கு அது பெரிய ஒரு பெருமைக்குரிய சந்தோஷத்துக்குரிய விஷயம்.
அப்படி அது பெரிய பெருமையும் சந்தோஷம் உங்களுக்கு. ஓ
அப்படி சில கலைஞர்களுக்கு நாங்கள் கொடுக்குற உதவி பல வேலைகளை செய்திருக்கு.
ஆ ஆ
அந்த வகையில் நாங்கள் வந்து 150க்கும் மேற்பட்ட கலைஞர்களை இதுவரையில் கௌரவிச்சிருக்கிறோம்.
கவரேஜ் இருக்கிறேன்.
ஒரே இடத்துல இந்த இப்போ கடைசியாக நாங்கள் வந்து சாம்பூரில் மிகப்பெரிய ஒரு கலைஞன், பாடகர், மிருதங்க வித்துவான், அவரை கௌரவிக்கிறதுக்கான ஒழுங்குகள் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ
அவர் வந்து இப்போ காட்டில் போய் விறகு வெட்டி கொண்டு வந்து விற்று தான் வாழ்கிறார்.
ஆ ஆ வாழ்கிறேன்.
அவருடைய சகல விவரங்களும் எடுத்து வச்சிருக்கிறோம்.
உதவி செய்ய போகிறீங்க.
சாம்பூரில் இருக்கிறார்கள். அவருக்கான 2025ஆம் ஆண்டு நானே நேரில் சென்று அதாவது வந்து நலிவடைந்த கலைஞர்களை முன்னுக்கு கொண்டு வரணுன்ற நோக்கம்.
கட்டாயம் நல்ல முயற்சி. ம்
அப்போ இது வந்து என்ன செய்திருக்கிறோம்னு கேட்டால், பரிசில் நாங்கள் இதுவரையில் ஒன்று கூட ஒன்றை செய்த நாங்கள் பல பல்துறை கலைஞர்களை ஒருங்கிணைக்கிறோம்.
ஆ ஆ வருங்களா கிடைக்கும்.
அது ஒரு நாங்கள் எங்களோட ஒரு ஆசை.
ஆ
அதே ஒரு இயற்கையான சூழலில் கோல் எடுத்து அதெல்லாரும் செய்வினோம்.
ஆ ஓகே.
இது ஒரு இயற்கையான சூழலில் அவைகளை சந்தித்து கதைச்சு பேசி அவைகளோட சேர்ந்து சாப்பிட்டு சிரித்து மகிழ்றது, அதான் எங்களோட நோக்கம்.
ஆ ஆ கேட்குறேன், குறையா நினைக்க மாட்டீங்களே? இப்போ குறையா நினைக்கப்படாதா?
புரியல.
என்னென்னு சொன்னால் நீங்கள் எனக்கு டெலிஃபோன் அடிச்சிங்கள் ஒரு இங்கே வர சொல்லி,
ஓ
இங்கே வந்து இந்த இதில் பங்கு பற்றி சிறப்பிக்க சொல்லி எனக்குண்டா பேர் சந்தோஷம், ஏதோ கலைஞர்களை கௌரவிக்க போகிறோன்னு சொன்னீங்க. அப்போ நான் எனக்கும் பெரிய ஒரு எண்ணம் உண்டு, ஒரு வெளிக்கிட்டு நானும் வெளிக்கிட்டு வந்தேன். என்ன தான் கௌரவிக்க போன போல கிடக்கன்னு சொல்லி.
ஆ
இங்கே வந்து பார்த்தால் ஆக கௌரவிக்கப்பட வேண்டிய கலைஞர்களை கௌரவித்தீங்க.
அதால் சந்தோஷம் அடைஞ்சேன் ரொம்ப.
அது வந்து இப்போ என்னென்று கேட்டால், பிரான்ஸில் இருக்கிற பல கலைஞர்கள் பல இடங்களில் கௌரவிக்கப்பட்ட கலைஞர்கள், அவைகளுக்கான கௌரவங்கள் அவசியம் இல்லை, உண்மையாக இல்லை.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். அப்படி அவன்ட்டு அவசியம் இல்லை, அவசியம் இல்லை. ஆமாம். ஆ
நாங்கள் வந்து விரும்புகிறோம் என்னென்னு கேட்டால், ஒரு கலைஞர்கள் மறைக்கப்பட்ட கலைஞர்கள் அவர்களுக்கான
ஆ ஆ இப்போ நான் சாப்பாடு நேரத்தில் உங்களை வந்து குழாய் போட்டேன் என்ன? ஆ வெள்ளத்தை சாப்பிடுறீங்களோ?
ஒன்றும் இல்லை. இல்லை, இப்போ அளவு சாப்பிட்டுட்டு
இப்போ சாப்பிடல. என்னென்னால் அவ்வளவு ஆரவாரம்
வாராக்கள் எல்லாரையும் கவனிக்கணும் ஒழுங்கு.
கவனிக்க வேணும், இதென்ன வேணும். ஆ
அது என்னென்னு கேட்டால், நாங்கள் இருக்கிறது பருத்துக்குள்ள இது தூரம்.
ஆ ஆ
அப்போ நாங்கள் இந்த ஒழுங்குகளை செய்யக்க நாங்கள் டெலிஃபோன்லாம் ஒழுங்குகளை செய்தோம்.
ஆ
அப்போ அது எனக்கு கொஞ்சம் சிரமமாக போச்சு.
ஓகே ஓகே.
அப்போ அப்புறம் இங்கே வந்தால் அப்புறம் கடை ரெண்டாவதுக்குரிய வேலைகளை செய்த நான் செய்தது.
கடை கண்டு எல்லாத்தையும் பார்த்து கடை கண்டு ஒழுங்கெல்லாம் செய்து கொண்டீங்க.
ஆனால் உங்களை நாங்கள் கூப்பிட்டது என்னென்னு கேட்டால்,
ஆ
ஒரு கலைஞர்கள் வந்து ஒன்று சேர்றதுக்காக வேண்டி நான் உங்களை ஒரு என்னென்னு
கட்டாயம் எனக்கும் அது பெரிய சந்தோஷம். என்ன அழைத்தது, என்னையும் ஒரு கலைஞனாக நினைச்சு.
கேட்டாலும் உங்களோட அந்த பாடலை இயல்பாக அப்படி சிவாஜியை சிக்கிறார் அப்படி இல்லை, அது சிவாஜி, அது சிவாஜி.
ஆ ஆ ஆ ஐயோ, நான் அப்படி செய்ய நினைக்கிறேன் இல்லை. ஆ அவர் ஆ ஆ
இது இப்போ நீங்கள் உங்களுக்கான அந்த அந்த விஷயத்தை நீங்கள் செய்வீர்கள், அதை நான் பார்க்குறேன்.
ஆ ஆ ஓகே.
நான் கூடுதலாக பார்த்து கொண்டே இருப்பேன். அப்போ உங்களை ஒரு ஒருங்கிணைக்கணுன்ற ஒரு ஆசை, உங்களை கூப்பிட்டு இதென்ன ஒரு ஆசை.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் இதில் ஒன்று குறுக்கிட வேணும் வந்து நினைக்கிறேன், மன்னிக்க வேணும். நீங்கள் என்ன வாழ்த்துறதும் போற்றுறதும் வசிஷ்டர் வாயால பிரம்ம ரிஷி என்று கேட்குற மாதிரி இருக்குது எனக்கு.
நன்றி நன்றி நன்றி. உங்களுடைய என்னை விட நீங்கள் வயது மூத்த ஒரு ஆள், உங்களுடைய வாழ்த்துக்கள் தான் எங்களுக்கு தேவை.
அது
நாங்கள் வந்து எங்கள் அந்த கலைஞர்களை ஒருங்கிணைச்சு இன்றைக்கு ஒரு இதை செய்திருக்கிறோம்.
கட்டாயம்.
முதல் தரமாக செய்த நாங்கள் கொஞ்சம் இடம் தூரம் கொஞ்சம் சிரமப்பட்டுட்டோம்.
ஆ ஆ ஆ
காலப்போக்கில் இன்னும் ஒரு சந்திப்பை செய்கிறதுக்கு நாங்கள் முயற்சி செய்வோம்.
கட்டாயம். இந்த கலைஞர்களுடைய ஒருங்கிணைப்புக்கு எப்பவும் நான் வருவேன்.
ஓகே, நன்றி.
ஆ நன்றி, சந்தோஷமா. அப்போ tamil kilavan உறவுகளுக்கும் வாழ்த்துக்களையும் இதில் சொல்லிவிடுங்க.
tamil kilavan உறவுகளுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றோம். பாலம் படைப்பகம் மங்கள் ஸ்ரீ ஈழம்பூட்ஸில் எங்களுடைய தொடரான நகைச்சுவைகளை நானும் பாஸ்கி மன்மதனும் வழங்கி கொண்டிருக்கின்றோம்.
ஆம்,
அவை எல்லோரும் எங்களை தொடர்ந்து பயணிங்கள் எங்களோடு.
தொடர்ந்து பாருங்க.
ஓகே,
அவருடைய சேனலையும் பாருங்கள், என்னுடைய சேனலையும் பாருங்கள்.
நன்றி
இந்த காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு.
நன்றி. கரெக்டாக.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.